வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகரத்தில் பெருமாள் கோவில் தெரு, அனந்தலை ரோடு அருகில் ஸ்ரீ ருக்மணி சத்தியபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இன்று பங்குனி உத்திர திருக்கல்யாண வைபவம் இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பான முறையில் 10/4/2025 அன்று மாலை 6 மணிக்கு மேல் சிறப்பான முறையில் யாகசாலையோடு இந்த பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருக்கல்யாண வைபவத்திற்கு உபயம் செய்தவர்கள் மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து திருக்கல்யாண வைபவம் நடந்து முடிந்த பிறகு வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இனிப்பு வழங்கப்பட்டது. மகா அன்னதானமும் நடைபெற்றது. கோயில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், ஆலய பணியாளர்கள் என அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்து சிறப்பித்தார்கள். பக்தி செய்திக்காக வாலாஜாபேட்டையில் இன்று நடைபெற்ற பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவத்திலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகரத்தில் பெருமாள் கோவில் தெரு, அனந்தலை ரோடு அருகில் ஸ்ரீ ருக்மணி சத்தியபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இன்று பங்குனி உத்திர திருக்கல்யாண வைபவம் இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பான முறையில் 10/4/2025 அன்று மாலை 6 மணிக்கு மேல் சிறப்பான முறையில் யாகசாலையோடு இந்த பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது.